சிதம்பர ரகசியம் வெறுமையில் இறைவனை காணும் இடம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள சிதம்பர நகரத்தில் அமைந்துள்ள நடராஜர் கோவில் தமிழ்ச் சைவத்தின் முக்கியமான புண்ணிய ஸ்தலங்களில் ஒன்று. இந்த கோவிலில் நடராஜர் அப்பனாகவே ஆனந்த தாண்டவம் ஆடுகிறார். ஆனால் இந்த கோவிலில் இன்னொரு தனித்துவம் இருக்கிறது. அதுதான் சிதம்பர ரகசியம். நம்மால் பார்க்க இயலாத ஒரு அறை, ஒரு திரை. அங்கே நடராஜரின் உருவமோ சிலையோ இல்லை. அங்கே வெறும் ஒரு காலியிடம். ஆனால் அதே இடத்தில் தங்க வில்வ இலைகள் தொங்குகின்றன. அதாவது அங்கே இறைவன் காலியிடமாகவே வழிபடப்படுகிறார். இந்த வெறுமைதான் பரம்பொருள். உருவமற்ற, அளவற்ற, நிராகாரமான இறைவன். அதுவே சிதம்பர ரகசியம். சிதம் என்பது அறிவு, அம்பரம் என்பது விண். சிதம்பரம் என்றால் அறிவுடனும் விண்வெளியுடனும் நிறைந்த இடம். அதாவது நம் மனதின் ஆழம் இறைவன் நம்முள் உள்ள அறிவாகவே இருக்கிறார் என்பதையே இந்த கோவில் நமக்குப் புகட்டுகிறது. அந்த திரையின் பின்னால் உள்ள வெறுமையே நம்முள் இருக்கும் பரம்பொருளின் வெளிப்பாடு. நடராஜர் தம் ஆனந்த தாண்டவம் மூலம் சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம், திரோதானம், அனுக்கிரகம் என பஞ்சபூதங்களை பிரதிபலிக்கிறார். அந்த தாண்டவம் நிகழும் இடம் சிதம்பரம். அந்த இடத்தில்தான் இறைவன் உருவம் இல்லாத உண்மை அறிவாகவே உரைகிறார். நாம் அனைவரும் உணர வேண்டியது ஒன்று, இறைவன் எப்போதும் வெளியில் தேடும் பொருள் இல்லை. அவர் நம் உள்ளேயே உள்ளார். சிதம்பர ரகசியம் இதையே சொல்லுகிறது. உங்கள் மனதிலும் இந்த ரகசியத்தை உணர முயலுங்கள். வாழ்க வளமுடன்.